தண்ணி இருக்குது.
சரிங்க.
இதுதானா கோயில் வந்து
ஓகே
இப்போ நம்மளுக்கு பாதை பாதை
ஓகே மேடம், ஓகே. ஆமாம் ஆமாம்.
விவசாயம் பண்ணாவே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா. அவங்க எவ்வளோ ஆ?
கஷ்டப்பட்டு இப்போ தான் மேலே வருது. சமுதாய சமுதாயத்துக்கிட்ட கஷ்டப்பட்டு மேலே வந்து நான் வீடு கட்டினேன்.
அவங்க என்ன வைக்கிறாங்களோ அது ஈக்குவலாக நான் அதை விட.
பா வயிறு என்னை அவ்வளோ.
எல்லாம் வந்து இவங்க அப்பதான் வெட்டுறாங்க. ஆமாங்க,
மழை நினைக்க போல கிணறு வெட்டிருந்துச்சு. பர்மிட் விட்டுருக்காங்க. ஆமாம், பர்மிட் அப்போல்லாம் கிணறு வெட்டிருந்தாங்க. ஆயில் இன்ஜின் வெட்டிருந்தாங்க.
ரெண்டாயிரத்துல
ரெண்டாயிரத்துல
ஆயில் ஆயில் இன்ஜின்.
இபி நம்பரை வச்சு இபியில் தான் நம்ம கேட்கணும்.
சார் அது ஏறிட்டு வாங்கிக்கலாம் சார்.
ஆ, வாங்கிட்டு கேளுங்க.
அது வாங்கிக்கலாம்.
இல்லை, கேட்டுட்டு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க.
கொஞ்சம் தகவல் மட்டும் சொல்லுங்க.
இந்த
தென்னை மரத்தை வச்சுட்டு அது கொண்டு வரமா கிணறு வெட்டுறது.
இபியில் கேளுங்க. கேட்டு எங்கள் ஹெல்ப் ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க.
கடந்து இந்த பாருங்க, ஆத்துக்குள்ள வந்து தான் கோயிலுக்கே வரணும். மண்ணெல்லாம் சொல்ல மாட்டேன், அல்லங்காட்டி அல்லாம விட்டங்காட்டி தான் பிரச்சனை.
இது ஒன்று இது ஒன்று ரெண்டு தான் நம்மளுக்கு நம்ம வழித்தடத்து. இது வந்து நம்ம ஆசிரியர் கொடுக்கணும்.
தடங்க மெயின் கவுரு வாய்க்கால்
ஆமாம், தடை வந்து வாய்க்கால், கவுரு வாய்க்கால், கவுரு வர்றதுக்கு தண்ணி வர்றதுக்கு.
அதுக்கு நம்ம சர்வே பண்ணிக்கலாங்க. சர்வே பண்ணி அந்த காசு
சரி சரி.
இன்னைக்கு
லைன் போட்டு லைன் லைன் போட லைன் இவ்வளோ தூரம் போட முடியும்.
இது கூட தெரியாதுங்க.
ம்.
அங்கே நடச்சிருக்கான் பார்த்தீங்களா, வர பண்ணி வயலாக்கிடுறான் பாரு, அது நல்லா தெரியும்.
கவர் அதான் அதாண்ணா, பார்த்தாவே தெரியுது பாருங்க.
கவரை மூடியில இதோட க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ம்
நீங்க நிக்கிற இடத்துல பாருங்க.
ம் ம்.
அதெல்லாம் கரெக்டு. யார் எப்போ எங்கே
அந்த லோகோ வர்றதுக்காக வெளிச்சம் டிவி, சன் டிவி அப்படின்னு ஏற்பாடு.
எரியுது.
ஆ, போகலாண்ணா.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அமராவதி ஆற்றங்கரை ஓரமுள்ள வாய்க்கால் நீர்ப்பாசன பூமிகள், தலித் பூமிகள் ஒரு சுமார் பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் தலித் மக்கள் பூமி உள்ளது. அந்த பூமிக்கு வரக்கூடிய வாய்க்காலிலிருந்து வரக்கூடிய பொது கவர், அரசு பொது கவர் ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதால் தாழ்த்தப்பட்ட மக்கள் சொந்தமாக பயன்படுத்தி வரக்கூடிய விளைநில பூமிக்கு நீர்வரத்து வராமல் தடைபட்டு உள்ளது. இந்த பொது வாய்க்கால் கவரை ஆதிக்க சாதியினர் வேண்டுமென்றே அடைத்தும் ஆக்கிரமிப்பு செய்து உள்ளார்கள். இதனை தடுத்து நிறுத்திட வலியுறுத்தியும் அந்த ஆக்கிரமிப்பை எடுத்திட வலியுறுத்தியும், அதேபோல் ஆற்றோரம் இருந்து ஐம்பது அடி தொலைவில் அத்துமீறி கிணறு தோண்டி அதற்கு இலவச மின்சாரத்தை முறையற்ற முறையில் பெற்று அந்த இலவச மின்சாரத்தை தவறுதலாக பயன்படுத்தி வரக்கூடிய அந்த ஆதிக்க சாதி வெறியர்கள் வேண்டுமென்றே தலித்து மக்கள் பயன்படுத்தி வரும் விவசாய பூமிக்கு நீர் வரக்கூடாது என்ற நோக்கில பொது நீர்ப்பாசன வாய்க்கால் கவரை ஆக்கிரமிப்பு செய்துள்ளார்கள். அந்த விவசாயம் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகிறது. இதனை வலியுறுத்தி தாராபுரம் வருவாய் வட்டாட்சியரிடமும் உதவி செயற்பொறியாளர், அதாவது அமராவதி வடியில் வடிநீர் நீர்வளத்துறை உதவி செயற்பொறியாளரிடம் மனு கொடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் உதவி செயற்பொறியாளர் வந்து இன்று ஆய்வு செய்தார். அந்த ஆய்வு செய்ததன் அடிப்படையில் முறையாக அதை சர்வே செய்து ஆக்கிரமிப்பை எடுத்து தருவதாகவும், முறையற்ற முறையில் மின்சாரம் பெற்றதை மின்சார வாரிய துறைக்கு தகவல் தெரிவித்து அதை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதி கூறியுள்ளார்கள். உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தாழ்த்தப்பட்ட மக்கள் பயன்படுத்தக்கூடிய விவசாய பூமிக்கு நீர்வரத்து செல்லுவதை ஆக்கிரமிப்பை ஆக்கிரமிப்பாளர்கள் எடுத்து எடுத்து கொடுத்திட வேண்டும். அது மட்டுமல்லாமல் முறையற்ற முறையில் மின்சாரத்தை கிணற்றுக்கு சர்வீஸ் கொடுத்த அந்த சர்வீஸை ரத்து செய்ய வேண்டும், கேன்சல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுகிறோம்.